காஷ்மீர் பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு தண்டனை வழங்கப்படும் என பிரதமர் மோடி உறுதிபட கூறியுள்ளார். பீகார் மாநிலம் மதுபானி என்ற இடத்தில் அரசு திட்டங்கள் மற்றும் அம்ரித் மற்றும் நமோ பாரத் ரயில்கள் தொடக்க விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அப்போது பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக முதன்முறையாக உலக நாடுகளுக்கு தனது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தினார். தீவிரவாத செயல்களால் இந்தியாவின் உத்வேகம் ஒருபோதும் உடைந்து போகாது என்றும் மோடி குறிப்பிட்டார். தாக்குதலில் ஈடுபட்ட ஒவ்வொரு தீவிரவாதிகளையும் அவர்களுக்கு பின்னால் இருப்பவர்களையும் கண்டறிந்து அவர்கள் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத மிக கடுமையான தண்டனை வழங்கப்படும் என சூளுரைத்தார்.
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth. India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished. Every effort will be made to ensure that justice is done.
மனித நேயத்தை மதிக்கும் அனைவரும் இன்று எங்களுடன் உள்ளனர். இந்த இக்கட்டான நேரத்தில் எங்களுடன் இருக்கும் பல்வேறு நாடுகள் மற்றும் அவற்றின் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.